பெண் ஆட்டோ ஓட்டுநருக்கு ஒரு லட்சம் மானியத்துடன் கூடிய ஆட்டோவுக்கான சாவியை வழங்கினார் அமைச்சர் அவர்கள். தொழிலாளர் நல வாரியத்தில் உறுப்பினராக பதிவு செய்து உதவித்தொகையை பெற்று பயன்பெற பொதுமக்களுக்கு அறிவுறுத்தினார் அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள். கடலூர் மாவட்டம் தொழுதூரில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு தொன்னூற்று மூன்று லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து இருநூறு நிதியில் முன்னூற்று தொன்னூற்று நான்கு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் சி வே கணேசன் வழங்கினார். ஒவ்வொரு துறையிலும் தமிழக அரசு சிறப்பாக செயல்படுவதாகவும் தன் துறையான தொழிலாளர் துறையில் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு கல்வித்தொகை, இறப்பு நிதி, ஓய்வூதியம், மகப்பேறு உதவித்தொகை என பல்வேறு உதவிகளை வழங்கி வருவதாகவும் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இந்த வாரியத்தில் இணைந்து பயன்பெற வலியுறுத்தினார். ஒரு லட்சம் மானியத்துடன் கூடிய பெண் ஆட்டோ ஓட்டுநருக்கு புதிய ஆட்டோவுக்கான சாவியை வழங்கினார் அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள். இதில் கூடுதல் ஆட்சியர், விருத்தாச்சலம் கோட்டாட்சியர், திட்டக்குடி வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஆலத்தூர், தச்சூர், கண்டமத்தான், லக்கூர், வைத்தியநாதபுரம் அந்த பொதுமக்கள் கொடுத்திருக்கின்ற அந்த மனுவையும் நம்ம அடிஷனல் கலெக்டர் கொடுத்து அவற்றையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். குறிப்பா மகளிர் உரிமை தொகை, நம்முடைய தாய்மார்கள்லாம் அதுக்காக நிறைய வந்திருப்பீங்க. அதுக்காக தான் முதலமைச்சர் இந்த முகாமே உங்களுடன் ஸ்டாலின் முகாமே நடத்துறதுக்கு இதுதான் காரணம். நம்ம திட்டக்குடி தொகுதியில் ஐம்பதாயிரம் பேருக்கு மேல மாதா மாதம் மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டு இருக்கோம். அதுல யாருக்கெல்லாம் விடுபட்டிருக்கோ அவர்கள்லாம் அந்த மனுவை கொண்டு வந்து இங்க கொடுக்கணும். அது ஒரு ரசீது கொடுப்பாங்க, அதை பத்திரமா வாங்கி வச்சு வச்சுக்கணும். இது சம்பந்தமா நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் எப்ப இருந்து இந்த பணத்தை கொடுக்க போறோம் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. டிசம்பர் மாசத்துக்கு பிறகு இதை கிடைக்காதவர்களாம் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த மனுக்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த துறை மட்டும் இல்ல, இப்ப என்னுடைய துறை தொழிலாளர் துறை இருக்கு. அந்த துறையில நீங்க வாரியத்துல உறுப்பினரான கல்யாணம் பண்றதுக்கு பணம் கொடுக்குறோம், அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு பணம் கொடுக்குறோம், அந்த பிறந்த குழந்தை வளர்ந்த பிறகு படிக்கிறதுக்கு பணம் கொடுக்குறோம். திடீர்னு கட்டடத்துல வேலை செய்யும் போது விழுந்து இறந்துட்டா அதுக்கு எட்டு லட்சம் ரூபாய் கொடுக்குறோம். இப்படி இதெல்லாம் நீங்க சேரணுங்கிறதுக்காக தான் இந்த முகாம் நடத்துறோம். அது மட்டும் இல்ல, வேளாண்மை துறைன்னு ஒரு துறை இருக்கு, எல்லாம் வந்திருக்காங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வந்திருக்கீங்க, எல்லாருமே இருக்காங்க. அந்த துறையில வந்து நெல் விதை கொடுக்குறாங்க, பூச்சி மருந்து கொடுக்குறாங்க, தேவையான விதைகள்லாம் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் கிடைக்குதான்னா எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. விவரம் தெரிஞ்சவங்க மட்டுமே போய் வாங்கிக்கிறாங்க. விவரம் தெரியாதவங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த முகாம் நடக்குது.